அனைவருக்கும் வணக்கம். 2024-25க்கான ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கேம்பெயினிங் மூலமாக எவ்வாறு புதிய மாணவர்களை EMIS வலைதளத்தில் வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான ரேலி அமைக்கிறதுக்காக நமக்கு 2000 ரூபாய் வந்து அரசு விடுவித்துள்ளது. அதை மேற்கொண்டு பாடி நம்ம புதிய மாணவர்களை சேர்த்த பிறகு EMIS வலைதளத்தில் எவ்வாறு அப்டேட் செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய அதுக்கு குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி லாகின் இருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 2023-24க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கேம்பெயினிங் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ப்ளஸ் சிம்பிள் போட்டு ப்ளூ கலரில் ஆட்னு கொடுத்துருப்பாங்க. இதில் முதல்ல உங்களுடைய மாணவனுடைய பெயரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. இப்போ மாணவனுடைய பெயரை வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது கீழே டேட்டா பர்த்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா பர்த்துக்கு கீழே நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு காலண்டர் ஓப்பன் ஆகும். மேலே இயரை மாற்றுறதுக்கு அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இயர் உங்களுக்கு மாறும். இப்போது அந்த மாணவன் எந்த இயரில் பிறந்திருக்கானோ அந்த இயரை படுத்துட்டு அவனுடைய டேட்டு மந்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெண்டர் கேட்டிருப்பாங்க. மேல்னா மேல் போடுங்க, ஃபீமேல் அப்படின்னா ஃபீமேல் போடலாம். இப்போ நான் மேல் அப்படின்னு போடுறேன். அடுத்தது ரிலேஷன் கேட்டிருப்பாங்க. அதில் ஃபாதர் மதர் கேட்டிருப்பாங்க. ஃபாதர் நேம் போட்டிங்க அப்படின்னா ஃபாதரோடைய நேம் வந்து கீழே வந்து டைப் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி அவனோட கம்யூனிட்டி கேட்டிருப்பாங்க. பிசியா எம்பிசியான்னு கேட்டிருப்பாங்க. அவன் எந்த கேட்டகரியில் வரானோ அந்த கேட்டகரி நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செலக்ட் அப்ளை the class கேட்டிருப்பாங்க. அவன் எந்த வகுப்புக்கு தேர்ந்தவனாங்க அந்த வகுப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அவனுடைய எல்கேஜி யூகேஜியில் படித்த EMIS ID இருந்தால் நீங்கள் போடலாம், இல்லை அப்படின்னு விட்டுறலாம். அதே மாதிரி ஆதார் நம்பர் இருந்தால் நீங்கள் போடலாம், இல்லை அப்படின்னா அதையும் விட்டுட்டு கீழே நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற பட்டன் நம்ம வந்து கொடுத்துடலாம். இந்த வழிமுறையை பயன்படுத்தி தான் ஸ்கூலுக்கான 2024-25க்கான ஸ்கூல் கேம்பெயினிங் மூலமாக நம்ம அட்மிஷன் மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.